ஏன் கல்யாணம் வேணாங்கிற?
அண்ணா
நீ பயப்படாத, நான் இருக்கிறேன்.
நீ இருந்தா தான் பயமே.
பயப்படாத, நான் இருக்கிறேன். நீ தான் இருக்க மாட்டேன்.
அண்ணம்மா, இந்த கல்யாணம் கல்யாணம்னு சொல்றீங்களே, கல்யாணம்னா கருப்பா இருக்குமா, பச்சையா இருக்குமா, சிவப்பா இருக்குமா, மஞ்சளா இருக்குமா? இது எந்த கடையிலடா விக்கிறாங்க?
ஏப்பா, கல்யாணம்னா என்னன்னே தெரியலையா?
நீ தான் கல்யாணத்துல முழு எந்திரிச்சாலாச்சே, எடுத்து சொல்லு. கல்யாணத்திலே முழு உணவுனாச்சே.
நான் கல்யாணத்தை எடுத்து சொல்ற மாதிரி இருந்துச்சு, நான் யாரும் சத்தம் போடக்கூடாது.
ஆனா யாரும் சத்தம் போடாங்க, என் பிள்ளை கல்யாணம் பண்ணி ஆகணும்.
ஆமா,
கையெடுத்து கும்பிட்ற எல்லாத்தையும் ரவுசி பண்ணாம இருங்க சொல்லு.
காலில் விழுவு. சின்னியம். ஏமா, கல்யாணம்னா எப்படிங்கன்னு பிள்ளைக்கு தெரியலையா?
ம் ஆமா.
ஏய், கல்யாணம்னா எப்படிங்கன்னு தெரியலையா?
ம் எப்படி இருக்குன்னே தெரியாது.
கல்யாணம்னா பயப்படாத, நல்லா கல்யாணம் கை சோடுக்கும்.
ம் என்ன சொல்ற?
அம்மா, கல்யாணம் பண்றதுதான் உன் காலை வெட்டுவாங்க.
அப்படியா? ஐயோ ஐயோ ஐயோ, கல்யாணம்னா காலை வெட்டுவாங்களாமே.
ஏமா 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 என்ன ஆச்சு, ஏதாச்சு?
வேண்டாம் போன கல்யாணம் வேண்டாம்.
ஆறு சொன்னவன்.
இவன் தான் சொன்னா.
டேய் டேய், உங்க ஊடெல்லாம் இடிஞ்சு போக முடியும்.
10 சென்ட் நல்ல வாங்கி கட்டினா தான் நீட்டியும்.
என்னடா என்னமா வெட்டுவாங்க வெட்டுவாங்க.
முகூர்த்த காலியா?
வாயா போயாங்க, அதை சாபர மாதிரி இருக்குது எனக்கு.
அப்ப யாரையும் வச்சு கல்யாணம் பண்ணிக்க? மூத்திர காலு.
அது முகூர்த்த கால்ரா.
சரி சரி. கல்யாணம்னா நல்லா இப்ப ஜோடி தாளிக்குதே, மாடு கடுத்தோர்லாம் கடுத்தோர்லாம் குடிக்குமே, அந்த மாடு தாளில கொண்டு போய் தலையில மாட்டி விடுவாங்க.
சரி. ஆமா ஆமா. ஐயோ ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, என்ன அண்ணாமத்தான் கொண்டு பிடிப்பிய.
ஏமா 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 ஏன் என்னாச்சு?
கல்யாணம்னா அந்த ஆடு மாடுலாம் தண்ணி குடிக்க நீத்து தண்ணி அதை எடுத்து களத்துல மாட்டி விடுவாங்களாமே.
ஆ ஏண்டா சிமெண்ட் தாலி பிள்ளை தலையில மண்ண தாங்குமா?
வேண்டாம் எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
தங்கத்தால தாலிக்க நீ என்ன மஞ்ச கோம்பளியா கல்யாணம் பண்ணுவீங்க?
ஆடா நீ அப்படி வர.
நான் இப்படித்தான் வந்தேன்.
சரி சொல்லு,
போகும்போது இப்படியா போவேன், இதுலயே தான் போகணும்.
சரி எடுத்து சொல்லு.
வா.
ம் ம்
அப்புறம் அண்ணன் தம்பிக்கு மாமூச்சு எல்லாத்தையும் வர சொல்லி ஒரு வீட்டுல விடுவாங்க.
வர சொல்லி என்னத்துக்கு?
என்னத்துக்கு இப்ப நல்லபடியா போய் போல அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம் ம் ஓ, அப்படி சொல்லி விடுவாங்க.
நல்லா அன்பா ஆசையா பாசமா அப்படி சொல்லி வர விட்டு என்ன பண்ணுவாங்க?
ம் என்ன பண்ணுவாங்க?
மாமன் மச்சான் அண்ணன் தம்பிங்க வர சொல்லி முன்னால உட்கார வச்சு தாலி கட்டுவாங்க.
வர சொல்லி ம் தாலினா தாலினா எப்படி?
இப்படி தாலி கட்டுவாங்களே, 3 முடிச்சு போடுவாங்களே சாவறதுக்கு.
ஓ, அப்படி கட்டுவாங்க. என்னத்துக்கு மூணு முடிச்சு? அட தெளிவா சொல்ற தெரியாதுடா எனக்கு.
என்னத்து போடுவாங்க? முடிச்சுன்னா அப்படி தங்கத்தால பிறந்த வீட்டுக்கு ஒரு முடிச்சு, புகந்த வீட்டுக்கு ஒரு முடிச்சு, அண்ணன் தம்பிக்கு ஒரு முடிச்சு, அந்த மாதிரி முடிச்சு போடுவாங்க.
ஓஹோ. ஆ ம் சரி.
முடிச்சு போட்டவொடனே உனக்கு வீடுக்குதா வாசலுக்குதா?
ம் இல்ல வீதியில தான் படுக்கணும்.
அப்ப இது செட் ஆகாது.
ஏண்டா வீடு இருக்குதுடா.
வீதியிலே படுப்பீங்க. வீட்டுக்குள்ள என்ன பண்ணும்?
ம் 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 என்னத்துக்கு?
பாயும் தலைவாணி கொடுத்து விடுவாங்க படுத்து தூங்குறதுக்கா.
பின்ன என்னத்துக்கு?
இல்ல டே
ஆறு
அனுபவம் பேசுது.
பாய் தலைவாணி கொடுப்பாங்க.
சரி.
கொடுத்தவொடனே நல்லா உங்க அம்மா வந்து உங்கள்கிட்ட சுண்டா பாலை காய்ச்சி கொடுத்துடுவா.
ம். எதுக்கு? எதுக்கு?
அதை அந்த பாலை கொண்டு போயிட்டு வீட்டுக்காரங்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்.
அங்க கொண்டு போய் கொடுக்கணும்.
அவன் பாலை குடிச்சு விட்டா அவன் கை சோடு பழம் தருவான்.
சரி. ம். என்ன சொல்ற?
முந்த வாழை ஆப்பிள் ஆரஞ்சு ஆயா ஆப்பிள் ஆரஞ்சு அவன் எடுத்துக்குவான்.
சரி.
முந்த வாழை ரத்த பழம் உங்கள்கிட்ட கொடுத்துருவான்.
அப்படியா?
ஆமா.
சரி.
குடிச்சு விட்டு என்ன பண்ணுவேன்?
தூங்கி போயிருவேன்.
ஊமி போடுவேன்.
ஏண்டா?
குடிச்சு விட்டாதான் அதுக்கு மேல வேலை இருக்குது.
என்ன சொல்ற?
சுவிட்ச் பாக்ஸ் கீழாகும்.
ஆமா.
அந்த கீழாக இருக்கிற சுவிட்ச் பாக்ஸ்ல கையை வைப்பான்.
வச்ச உடனே
உடனே செத்து போயிடுவான், நீ முண்டையா போயிடுவேன். அண்ணா போட்டுவாங்க கையை வச்ச உடனே லைட்ல ஆஃப் பண்ணி விடுவாங்க.
சரி, என்ன பண்ணுவாங்க? ஆஃப் பண்ணிவிட்டு நான் 800 வச்சு போடுவேன்.
அவன் கட்டி பிடிப்பான். போன அன்னைக்கே போயிட்டு புதன்கிழமை வீட்டுக்கு வந்துருவேன். உதைக்க கூடாது.
பின்ன என்ன பண்ணணும்?
அவர் கட்டி பிடிச்சா நீயும் கட்டி பிடிக்கணும்.
ஓ, நானும் கட்டி பிடிக்கணும். கட்டி பிடிச்சி ம் ம் ம்
இல்ல நீ எவ்வளோ அழகாகிற, நான் உன்னை இப்போதான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன், நல்லபடியா போலாம் அப்படின்னு அன்பா 4 வாரத்தை பேசுவான்.
ம் ம் ஆளே நாலு வார்த்தை தான்.
பேசி விட்டு மெயின் பிடிச்சல கையை வைப்பான்.
அப்படின்னா
என்னடா மெயின் போச்சுடா?
இல்லையா? அப்படி உனக்கே ஒரு ஆசை உருவாகும்.
ஓஹோ, சரி சரி.
என்னென்னமோ பண்றதுல நம்ம.
ஏண்டா?
அப்படி உருவானவன ரெண்டு பேரும் கட்டி பிடிப்பீங்க.
ஆ கட்டி பிடிச்சி
அதிகமா சொல்லணும்.
எல்லாத்தையும் சொல்ல ஒண்ணு கூடாம
ஒண்ணு கூட சொன்னா செத்து போயிடுவேன்.
ஒண்ணு விடாம சொல்றான்.
கல்யாணம் என்னடா நான் கல்யாணம் பண்ணிட்டு புத்தகம் கட்டிக்கிட்டு இருக்கிறேன். அப்படி கல்யாணம் பண்ண கட்டி பிடிச்சவன குழந்தை உருவாகும்.
ம் அப்படியா? எப்படி கட்டி பிடிச்சிட்டு குழந்தை வரும்?
அருமையா போச்சு போ.
ஏண்டா?
கட்டி பிடிச்சா குழந்தை வருமாயா?
இப்ப நீ என்ன கட்டி பிடிச்சல, கட்டிப்பிடி குழந்தை வருதுன்னு பார்க்கலாம்.
இந்த குழந்தை வேற, அந்த குழந்தை வேற.
அது எப்படி கட்டி பிடிச்சா எப்படி குழந்தை வரும் அதை சொல்லு.
அவனுக்கு குஞ்சு இல்லம்மா.
நம்ம செஞ்சே காட்டிடலாமா? யுவத்தக்காரியே கட்டி பிடிச்சவனா குழந்தை வரும்.
செஞ்சு காட்டி
அதுதான் எப்படி வரும்?
அப்பா அவன் அதுக்கு தானே கல்யாணம் பண்றான், கட்டி பிடிக்கிறதுக்கு.
எதுக்கு? அதுதான்டா கட்டி பிடிச்சா எப்படிடா குழந்தை வரும்?
எப்படா சொல்றது?
வாயில தான்.
கட்டி பிடிச்சவனா குழந்தை வரும்.
அதுதான் எப்படி வரும்?
பாப்பான் மூடு பெரிய மனுஷனா.
சரி சரி.
கட்டி பிடிச்சவனா குழந்தை உருவாகும்.
ம் ம் ஏன்?
குழந்தை உருவானவொடனே மாடி படிக்கிட்டு ஏறக்கூடாது, மாடி படிக்கிறது கீழே வரக்கூடாது.
சரி,
திடீர் திடீர் நடந்துன்னா குழந்தை குறை குழந்து போயிடும்.
நான் தாண்டி விட்டு போயிருவேன்.
என்ன இன்னொரு புறத்து போட்டுறதுக்கா பவுத்தல்லடி.
அட வவுத்துல விழுந்துரும்.
குழந்தை குறை குழந்து போச்சுன்னா நல்லா நீச்சல் தனியா குடிக்கணும், நிமிந்து நிமிந்து வேலை செய்யணும்.
ம் ம் அப்படியா?
அப்பதான் பள்ளிக்கூடம் உடையும்.
பள்ளிக்கூடம் எடுத்தா பிள்ளைங்களாம் செத்து போயிட மாட்டாங்க.
108 கொண்டாந்து கொப்பனும் கோயா அள்ளி போட்டு போவாங்களாம். பள்ளிக்கூடம் என்னமோ படிப்புடா என்னடா
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம்
பட்டிக்கூடம் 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 பள்ளிக்கூடம்.
உள்ள போய் சாவு பாடையெல்லாம். பள்ளிக்கூடம் அது உடஞ்சவனே விட்டத்துல கவுரு போட்டு முக்கணும்.
ம் ஆ
விட்டத்துல கவுரு போட்டு முக்கணும்.
ம் முக்கணுமா? நான் முக்கணும் என்ன வரும்? நீ முக்கணும் என்ன வரும்?
நீ முக்கணும் குழந்தை வரும், நான் முக்கணும் புய்ய வரும்.
நாத்திரத்தெல்லாம் நானே முக்கிறேன்.
ஆறு முக்கிறது நீ முக்கி போடு.
ம் ம்
முக்கணும்னா குழந்தை பிறக்கும். குழந்தை பிறந்தவொடனே பச்சை உடம்புக்கார எப்படி நடக்கணும்?
எப்படி நடக்கணும்?
நடந்த காமி.
சரியாடி.
அப்படி நடப்பேன்.
எங்க போற?
அப்படி நடந்து வருவேன்டா.
இப்படி நடந்தீங்கன்னா செயிர் பிடிச்சிக்கிட்டு வாயில விழுந்து போயிடும்.
எப்படி?
இங்கிருந்து மேட்ரு போறதுக்கு ஒரு வருஷமே ஆகணும்.
என்ன சொல்ற?
எப்படி நடக்கணும்? அப்படி நடக்கணும்.
ஓ, அப்படி கத்திட்டு நடக்கணும்.
ஆமா, அதுதான் நடிப்பு.
சரி.
அப்படி நடந்தாதான் எந்த வேலைக்கும் ஒரு 2 மாசம் கூட மாட்டாங்க.
ஆஹா.
ஆமா, கட்டில மேல உட்காந்துருந்தாலும் சோறு தன்னை போல வரும்.
ஆஹா. சரி.
குழந்தைக்கு பால் கொடுக்கணும்னா எப்படி கொடுக்கணும்?
எப்படி கொடுக்கணும்?
இப்ப லெவலா முக்கா கண்டிஷன் ஆகி போச்சு புண்ணாறதுக்கு.
ம் ம்.
ஒரு காலு கண்டிஷன் தான் இருக்குது.
சரி.
எப்படி உக்காரணும்?
எப்படி?
குழந்தை பிறந்துருச்சு, இந்த குழந்தை பால் குடிக்கிறதுக்கு எப்படி உக்காரணும்?
எப்படி உட்காரணும்?
உக்காந்து
இங்கே உட்காருதா? மண்ணா இருக்குதே.
பரவாயில்ல உக்காரு. சோளக்காட்டுல கீழே படுக்கிறதுக்கு பரவாயில்ல.
ஏ, உட்காந்து காமிக்கணும். இப்படி உட்காருவேன், இப்படி உட்காருவேன்.
பச்சை உடம்புக்காரி இப்படி உக்காந்தீங்கன்னா சோளா வலிக்காத்து அடியில போந்தா போற பக்கம் புர்ரு புர்ருன்னு குச்சி விடுவேன்.
ஆ ஆ. இப்படி உட்காரக்கூடாது.
காலை பின்னில போடு.
அட, ஒண்ணு மேல ஒண்ணு போடணும். சரி.
எப்படி உக்காரணும்?
ம்.
இந்த மாதிரி லவ்க்குன்னு உட்காரக்கூடாது.
சரிடா.
ரொம்ப கண்டிஷன் ஆகி போச்சு. இப்படி உக்காரணும்.
அப்படி உட்காரணும். ம்.
இந்த குழந்தைக்கு பால் கொடுக்குற மாதிரி இருந்தா அந்த மாதிரி சீலை கட்டிக்கிட்டு படிமானமா போகணும்.
அப்படியா?
ஒரு கோயில் குளத்துக்கு போகும்போது நைட்டிலாம் மாட்டிட்டு போகக்கூடாது.
சரி. ஆ ஆ.
ஏன்னு கேளு.
ஏன்?
குழந்தைக்கு பால் பசிக்குச்சுன்னா அது கத்தும்.
ம் ம். சரி.
கத்துச்சுன்னா லவ்க்குன்னு எடுத்து நீ வலி பொறுக்க முடியாத பாலை கொடுப்ப.
சரி.
அப்போ நைட்டி இருந்துச்சுன்னா அப்போ லவ் கூட தூக்கி விட்டு கொடுத்தீங்கன்னா கோயில் பூஜாரி மணி அங்கே அடிக்க மாட்டான், இங்கே அடிச்சு விட்டுருவான்.
சரிடாப்பா.
அதனால இன்னொரு பொழுதுக்கு நீ தாயாகி போயிடுவேன்.
ம் ம் ம்.
அதான் என்ன பண்ணணும்? இந்த மாதிரி சீலை கட்டிக்கிட்டு படிமானமா போகணும்.
ஓ, படிமானமா போகணும்.
இந்த குழந்தைக்கு பால் பசிக்குதுன்னா இந்த குழந்தைக்கு எப்படி பால் கொடுக்கணும்?
ம். எப்படி?
படுத்து போல தொலை.
ஏ, மண்ணா இருக்குடா.
பாடி இதை விரிச்சு போட்டு பாடி.
கண்ணு ஒன்று கொடுக்கணும் ரொம்ப செம்மண்ணு இருக்கு.
பாடி
அண்ணா, என்னண்ணா அப்படி?
பாடு பாடு, எனக்கு விரிச்சு போடு.
ஓ, அப்படி படுக்கணும்.
எப்படி விரிச்சு படுக்கணும்?
அட, இப்படி போட்டு படுக்கணும்.
நாங்கள் வேண்டாம், எங்கே வேணாலும் படுத்துக்குவோம்.
இப்படி படுத்துக்கணும். சரி.
இப்ப நீ வந்து அம்மாவா, நான் வந்து குழந்தையா.
ஆ ஆ ஆ. என்ன குழந்தைக்கு பல்லு இருக்குது?
இது பல்லு வச்ச குழந்தை, மூடிட்டு படு.
சரி.
இந்த குழந்தை பாலுக்கு பசிக்குது, எப்படி கத்துது? இந்த குழந்தை குலைக்கிற மாதிரி தெரியுது.
யாரு
ஐயா, போன தை மாசம் செத்த ஜாக்கெட்டா இது?
ஏன்டா
கபிசி ஓவர்.
யாரு கத்துறது?
அப்படி படுத்துக்கணும்?
கோமாளியா?
கோமாளியதான். எங்க கால தூக்கி போடுற?
இதெல்லாம் பிள்ளைங்களே இல்ல. ஆனா சர்க்கார் முட்டுகளுக்கு கெட்டு போயிடும். அதுக்கு இந்த குழந்தைக்கு பால் குடிக்கிறதுனா பசிக்கணும். சாவி தூக்கு கழட்டி விடு.
ஏய், என்னடா பண்ற?
இந்த குழந்தை பால் குடிச்சு பிடிச்சி அண்ணா சத்தம் போடாதாண்ணா. எதுக்கு நீங்க தான் வந்து
ஓ, இப்படிதான் அவங்க அப்படித்தான் ரவுண்ட் பண்ணிட்டு விடி விடி பேசுங்க.
அப்படி பால் குடிச்சவொடனே இந்த மாதிரில இருந்து இந்த மாதிரில மறுபடியும் சொரக்கும்.
அடிக்காதடா, வீணா போயிரும்.
சேலம் ஜிஹெச் ஆஸ்பத்திரிக்கு போயிரு.
ஓ, குழந்தைன்னா கல்யாணம்னா இப்படிதான் கல்யாணம்.
ஆமா, இந்த பக்கம் பால் ஓவர் ஆகி போச்சுன்னா மிஷின் வச்சுக்கிறான், பிடிச்சி பீச்சு விட்டுருவான்.
சரி எந்திரிடா. என்னத்துக்கு எந்திரிடா அப்பா.
கல்யாணத்தை ஒத்துக்கிறியா?
சரி.
ஏங்க டே தேவை பையா, ஏ வரனே, டேய் பொம்மால ஓ எங்கடா போயிட்டான்?
பிரகதீஷ் அப்படியே ஒரே சிரிப்பு தான்.
ஓடடே. டேய் பாத்தியா, ஒருத்தன் வந்தா நம்ம அம்மா பிள்ளை கல்யாணம் பண்ண சொன்னாங்க.
என்ன ஓய்
பிள்ளை கல்யாணம் பண்ண இல்லைங்க,
இங்க யாருன்னு தெரியும் போது
நீயே தான்
என்ன சொன்ன என்ன சொன்ன என் பிள்ளை யாரோ என்ன சொன்ன?
மண்டி போட்டு நக்க சொன்ன.
டேய்
பொண்டாட்டி கூப்பிட்டு கல்யாணம் மாட்டிக்கிறாளாம் அப்படின்னு என்கிட்ட சொன்னா. உங்கள்கிட்ட
கன்யா தேவி,
வேற ஆளா?
கன்யா தேவி போயிருப்பாரா? மகளே,
அப்பா என்னங்க
என்னடி மருமவன் எடுக்கிறதுக்குள்ள நீ கலர் கலரா புடவை கட்டி இங்க கொண்டு வச்சு விடுவியாட்டு இருக்குது.
அவுத்து விட்டு மாடாட்டு ஓடியாருது? சொல்லுங்க.
ஏன் கல்யாணம் வேணாங்கிறானுங்க?
அப்பா கல்யாணம் வேண்டாம், நான் கன்னியாக வாழ்ந்து வரேன். எனக்கு திருமணம் வேண்டாம், உங்க திருமகளாக வாழ்ந்து வரேன்.
மகளே, என்னதான் இருந்துட்டாலும் பிறந்த நாள் முதல் வளர்ந்த நாள் வரை ஏ கண்ணு உன்னை ஒரு அடியாவது அடித்திருப்பேனா?
அப்பா இல்ல இல்ல இல்ல.
ஒரே மகள் என்று சொல்லி சீராட்டி பாராட்டி உன்னை சீரு சிறப்புடனே வளர்த்தி வாலிபம் செய்தேன்.
ஆமாப்பா.
திருமணம் வேண்டாம் என்று சொல்கிறாயே, உனக்கு என்ன ஆசையாகப்பட்டது?
அப்பா எனக்கு என்னைக்கு திருமணம் செய்த ஆசை வருதோ நான் அன்னைக்கே திருமணம் செய்து கொள்றேன். எனக்கு கன்னிகா மடம் அமைத்து தாங்க.
கன்னிகா மடம்,
ஆமாப்பா.
கன்னிகா மடத்துல மகளே உடனடியாக போயர்களை அழைத்து கன்னிகாமடம் வெட்டி தருகிறேன்.
ஆமா.
ஆத்து மணல் எடுத்து அத்தனார் உண்டு செய்து, சேத்து மணல் எடுத்து சிவனார் உண்டு செய்து 48 நாள் கௌரி பூஜை அவர்கள் செய்து வருகிறார்.
உண்டு செய்தி உண்டு செய்தி.
என்று பூசைக்கு ஆயத்தமாகம்மா. யார் எங்கே?
ஏங்க நீங்க போய் பூஜைக்கு தயாராகுங்க.
டேய், நம்ம நாட்டுல கன்னிகாமடம் கட்டணும்.
இது உங்க நாடுங்களா?
ஆமா, எதுக்கு?
சண்டைக்கு வந்துட மாட்டாங்களா? கன்னியாகுமரி கட்டினா
ஏய், யாரா கேக்குறது என்ன மீறி கேட்டுருவாங்களா?
சரி. வாடா டேய், டேய்.